ஸ்பிரிச்சுவல் ஜோதிட டிவி நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம் பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்கள்ல நமது நேர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம் அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்காந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில் அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது இந்த மாத பலன்கள் நான் மாத பலன்களாக இருந்தாலும் சரி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருட கோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் சனி பகவான் மற்றும் நாகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நம் தெரிந்து கொள்ளலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கலந்து போவார் அவருடைய செயல்பாடே எப்பவுமே அப்படி தான் ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் அப்படி பார்க்கும்போது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார் ஸோ அவர் ஏப் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் தான் அமர்ந்திருப்பார் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிதனராசிக்குள்ள உள்ள நுழைகிறார் அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் கடகராசில அமர்ந்திருக்கிறார் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியும் அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேல சிம்ம ராசிக்குள்ளோ சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார் அடுத்தபடியாக புதன் வக்ரமாகவார் ஆகுவார் வக்ரம் ஆகும்போது அவர் என்ன பண்ணுவாங்க கடகராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலிருந்து பின்னோக்கி தான் வருவாங்க ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பின்னோக்கி வந்துவிடுவார் என்று பார்க்கிறோம் சுக்கர பகவான் சிம்ம ராசிக்குள்ள இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் எப் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிலையும் அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்குள்ளும் அமர்ந்திருக்கிறார் மீன ராசிக்குள்ளும் பகவான் உள்ள நுழைஞ்சு நவம்பர் மாதத்துக்கு உள்ள நுழைஞ்சிட்டார் ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம் வீடியோ முழுமையாக பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிட துறையில் நான் பயனிற்று பயனிட்டு வந்து பயணிட்டு வந்து இருக்கேன் ஜோதிட பலன்கள்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாமியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருக்கோம் இந்த ஜோதிடம் சொல்லி கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம் வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீடைல்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாத உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும் முன்பதிவு செஞ்சுக்கோங்க ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம் யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீடெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன் கண்டிப்பாக அலையுங்கள் நன்றி தன்னுடைய செயல்பாடுகள் தன்னுடைய விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்கணும் நம்ம பேசும்போது கூட மற்றவங்க சிரிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துடன் செயல்படக்கூடிய ரிசவர் ராசி நேர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ரிஷபராசி நம்ம சொன்ன மாதிரி மகிழ்ச்சியை தன்னுடைய புன்னகையின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மை எல்லாம் ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க ஸோ அப்படி தன்மை கொண்ட நமது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரக ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் அதாவது காலபுருஷன் ராசியில் இரண்டாம் இடம்தான் ரிஷபம் அதே போல் வந்து ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் ரிஷபராசியின் உச்சம் பெற்ற கிரகம் வலிமையான வலிமை பெற்ற கிரகம் யாருன்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவான் அதான் ரிசபராசிக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தாயின் மீது ஒரு அக்கறையும் பாசமும் எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறது பார்க்குறோம் விசபராசிக்காரங்க அம்மா மட்டும் எப்பவுமே கூடியே இருப்பாங்க கல்யாணம் முடிச்சிட்டா கூட மகனை விட்டு பிரிய மாட்டாங்க மகளை விட்டு பிரிய மாட்டாங்க அது ரொம்ப ரேர் தான் அப்படி பிரியிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய சில மாற்றங்கள் இருக்கும் அதனால தான் சில நேரங்களில் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் தன்னுடைய மகனை விட்டும் தன்னுடைய மகளை விட்டும் பிரியாத ராசியில் ரிசப ராசி முதன்மையாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் காலபுருஷன் ராசிக்கு ரெண்டாம் இடமாகவும் ஆறாம் இடமாகவும் வருகிறார் என்று பார்க்குறோம் ஸோ அவர் இப்போ வந்து எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார் அதனுடைய அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் அதாவது சுக்கர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் சிம்ம ராசியில் சுக்கர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அதாவது ரிஷபராசிக்கு நாலாம் இடம் தான் சிம்ம ராசி ஸோ அப்போ உங்களுடைய தாயாருடைய மகிழ்ச்சியான சூழ்நிலையை இந்த மாதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் புதிய வண்டி வாகனங்கள் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புலாம் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது அல்லது அம்மா வீட்டு வழி சொத்துக்கள் ஏதாவது வர வர்றதுல ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குது இல்லை அம்மா உறவு முறையில் யாராவது உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு சின்ன ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும் அதாவது உங்களுடைய உறவில் யாராவது ஒருத்தவங்க வந்து சமாதானமாக பேசி அந்த உறவுக்கும் உங்களுக்கு உள்ள ஒரு விரிவை விரிசலை வந்து ஒற்றுமை ஒற்று அதாவது ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் ஸோ அதே போல் உங்களுடைய கௌரவம் நிலைநாட்டப்படும் உங்களுக்கான தன்மை ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அதுபோல் சுகங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் தான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ உங்களுடைய லக்னாதிபதி அதாவது உங்கள் ராசின் அதிபதியை ரிசவராசியின் அதிபதியை நாளில் உட்காந்துருக்கனால சுகஸ்தானம் உங்களுக்கு வலிமை பெறுகிறது அதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீர்கள் என்பது கண் கண்டிப்பாக சொல்லலாம் அப்புறம் புதிய வீடு மனை வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு புதிய காதல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்கிறோம் உங்களுடைய இளைய சகோதரன் அல்லது சகோதரிகளுக்கு யாருக்கும் திருமணம் முடியலை திருமணம் பார்த்துக்கிருக்கீங்கன்னா கட்டாயமாக திருமணம் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது ஒரு சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமாக சபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பட போகுது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க போறீங்க என்பதை நாம் பார்க்குறோம் ஸோ அதே போல் வாசனை திரவியங்கள் நம்ம இந்த இந்த மாதம் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசபராசிக்காரங்க சென்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக அடிச்சுக்கிருவாங்க ஸோ அதே தான் இந்த மாதம் நீங்கள் வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்ல ரொம்ப அறிவ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய திட்டமான தன்னம்பிக்கையுடன் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள் என்பது உண்மை சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் வந்து எவ்வளோ தூரம் நன்மைகள் இருக்கோ அதே போல் சின்ன சின்ன கிரக ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் பார்ப்போம்ல அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய விஷயங்களில் கட்டாயமாக தலையிடாதீங்க உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலைக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த வேலையை செஞ்சு முடிங்க சிறப்பான தன்மையை நீங்கள் பெறுவீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை காலதாமதம் படுத்தக்கூடாது மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விசபராசிக்காரங்க இந்த மாதம் மட்டும் இந்த பாடத்தை நாளை படிச்சுக்கலாம் இந்த விஷயத்தை நாளை செஞ்சுக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் அடிப்படை கல்வியிலேருந்து உயர்நிலை கல்வி வரை இருக்கும் விசபராசிக்காரர்கள் உறுதியாக மாணவர்கள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும் கரெக்டாக படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துகிறீங்கன்னா நல்ல மார்க் அதிகமான மார்க் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது என்று பார்க்குறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிபராசினியர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்ன ஆகஸ்ட் மாதம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்ன அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டிரமும் என்றைக்கு வருதோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் சந்திராஷ்டமும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன இன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பானஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்க இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம் ஏதாவது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை கொஞ்சம் கால தள்ளிப்பட்டு நகண்டு போயிடுங்க நீங்கள் போய் அவங்க சொல்கிறாங்கிறக்காண்டி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணவோ இல்லை விவாதங்கள் பண்ணவோ கட்டாயமாக வேண்டாம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பணம் கொடுக்கணும் வாங்கணுனாலுமே கொஞ்சம் க கவனமாக நிதானமாக கரெக்டான அது கொடுக்குமா அல்லது பணத்தை கொடுத்தோம்னா அதுக்கான ரசீதை வாங்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் ஏன்னா இதெல்லாம் நீ கரெக்டாக சந்திராஷ்டிரம் தன்னைக்கு நீங்கள் ஒரு சரியான முறையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது இந்த சந்திராஷ்டிரமும் உங்களுக்கு இருக்கும் நாட்களில் விநாயகர் வழிபாடு கட்டாயமாக பண்ணுங்கள் அதேபோல் இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அம்மன் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் உறுதியாக தரும் என்பதை கூறிக்கொள்கிறேன்